எம்மாடி கூப்பிடுவேன். என் புள்ள வந்து அடுத்த நிமிஷம் எம்மாடி கூப்பிடு என் புள்ள.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே பெரம்பூர் காவல் சரகத்திற்கு உட்பட்ட முட்டம் கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவன் பாலிடெக்னிக் படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் இளைஞன் இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சாராய வியாபாரிகள் வந்து கத்தியால குத்தி படுகொலை செஞ்சப்பட்ட சம்பவம் மிகப்பெரிய ஒரு பரபரப்பையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. முட்டம் வடக்கு தெரு பகுதியில் வந்து ராஜ்குமார், சங்கத்துறை, மூவேந்தன் ஆகியோர் வந்து தொடர்ந்து சாராயம் காய்ச்சிருக்கிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அதை விற்பனையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் வந்து தட்டி கேட்பவர்களை வந்து அடித்து கொலை மிரட்டலும் விடுத்திருக்கிறாங்க. முக்கியமாக இதே ஒரு வாடிக்கையாகவுமே வச்சிருந்திருக்காங்க. கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை சார்பாக வந்து முட்டம் பகுதியில் சாராய ரெய்டு வந்து நடைபெற்றிருக்கு. அந்த நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா சாராய வியாபாரி ராஜ்குமார் வந்து போலீசார் கைது செஞ்சாங்க. நேற்று முன்தினம் தான் வந்து ராஜ்குமார் வந்து ஜாமீன்லேருந்து வெளியே வந்தார். தெருவில் ஏன் சாராயம் விற்கிறீங்க அப்படின்னு கேட்ட தினேஷ் என்ற சிறுவனை வந்து சாராய வியாபாரிகள் வந்து அடித்ததாக வந்து கூறப்பட்டிருக்கு. இதனை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தட்டி கேட்ட முட்டம் வடக்கு தெருவை சேர்ந்த கல்யாண்குமார் மகன் ஹரீஷ், அது மட்டும் இல்லாமல் பாலிடெக்னிக்கை முடித்துவிட்டு வேலை தேடும் இளைஞர் மற்றும் உறவினர் வீட்டிற்கு வந்திருக்கும் பொச்சாவடி பகுதியை சேர்ந்த பாலமுருகன் மகன் இன்ஜினியரிங் படிக்கும் மாணவன் ஹரிசக்தி ஆகியோரை வந்து பார்த்தீங்கன்னா சாராய வியாபாரிகள் வந்து ராஜ்குமார், மூவேந்தன், தங்கதுரை ஆகியோர் வந்து பார்த்தீங்கன்னா தகராறில் ஈடுபட்டிருக்கும் போது சரமாரியாக வந்து கத்தி குத்திருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கத்தி குத்தால ஹரிஷ் மற்றும் ஹரிசக்தி ஆகிய ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறாங்க. இச்சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக மயிலாடுதுறை மாவட்டம் வந்து காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் சம்பவ இடத்துல வந்து நேரில் செஞ்சு ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. முக்கியமாக வந்து உயிரிழந்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உறவினரிடம் விசாரணை மேற்கொண்டு இருக்காங்க. உயிரிழந்த நபர்கள் வந்து உடல் பரிசோதனை வந்து செய்யப்பட்டிருக்கு. முக்கியமாக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனை வந்து வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதாமே வந்து சொல்லியிருக்காங்க.
என்ன பண்றது இதுக்கப்புறம்?
ஏய் உருப்பியா, அண்ணன் தம்பி கூட அவன் போனான்டா. இதெல்லாம் வராதுடா அந்த இடத்துல. உள்ளுக்குடா பாத்துக்கிறவனே.
நீ கட்சியில எங்க அண்ணன் கனியை தூக்கி உள்ள போட்டாங்க.